எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் வரும் இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினோரு மணி வரை ஒத்திவைப்பு. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் நோக்கத்தை விளக்கும் பரப்புரை பாடலை வெளியிட்டார் பாமக தலைவர் anbumani ramadoss. பிரதமர் மோடி நாளை முதல் இரண்டு நாட்கள் தமிழகத்தில் சுற்றுப்பயணம். தூத்துக்குடி மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் பலத்த பாதுகாப்பு. இந்தியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது என கூகுள், மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட மென்பொருள் நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் வலியுறுத்தல். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை நடுவம் தகவல். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் ராஜா என்ற அரசு மருத்துவர் வீட்டில் நூற்று ஐம்பத்தி எட்டு பவுன் நகைகள் கொள்ளை. காவல் கண்காணிப்பாளர் நேரில் விசாரணை. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகர்மன்ற தலைவராக இருந்தவர் மறைந்ததை அடுத்து புதிய தலைவராக குல்சர் அகமது போட்டியின்றி தேர்வு. திண்டுக்கல்லில் முன்பகை காரணமாக மாநகராட்சி ஒப்பந்ததாரர் முருகன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் எட்டு பேர் கைது. கேரளாவில் சிறையில் இருந்து தப்பிய பாலியல் வன்கொடுமை வழக்கு குற்றவாளியை தேடி பிடித்து கைது செய்தது காவல்துறை. கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளிடையே நீடிக்கும் மோதலால் பதற்றம். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தஞ்சம்.